நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து, பொதுவாக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து ஒரு கேள்வி கூட பேச கேட்க மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுவேன். என்னை அழைத்து நவம்பர் பதினாலாம் தேதி நீ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லணும், டெல்லி வரைக்கும் போகணும், காலைல போயிட்டு முடிந்தா நைட்டே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் முடியாது. ஏன்னா அது காரணம் தெரியாது எனக்கு தெரியும். ஏன்னா இவன் இப்படி சொல்ல மாட்டானே, எதிர்த்து பேச ஆரம்பிச்சானா, நிறைய தொலைக்காட்சி பாக்குறானா, வேற யாராவது ஃபாலோ பண்றானா அப்படின்னு. இல்ல, நான் யாரையும் நீங்க கைத்தட்டி என்ன மாட்டி விட்டாதீங்க. பார்த்தாரு, முடியாது அப்படின்னு. என்ன முடியாது? என்ன வேற ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது கொடுத்துருக்கியா? ஆமா கொடுத்துருக்கிறேன். டெல்லி போகணும்னு சொல்றேன், அதை விட என்ன முக்கியமான நிகழ்ச்சி? நான் காரைக்குடி போகணும்னு சொல்றேன், நீங்க என்ன புரியாம பேசுறீங்க? காரைக்குடி போறியா, எதுக்கு அப்படின்னா.